சொன்னது போல் இந்த பகுதியினுடைய எல்லா ஊர்களுக்கும் சொல்றேன், நாளைய தலைவர் அந்த மதரசால தான் இருக்காரு, நாளைய முத்தவல்லி அந்த மதரசால தான் இருக்காங்க, நாளைக்கு செக்ரட்டரி, நாளைய ஹசரத்து, நாளைய தாயி, நாளைய ஹாஃபிஸ் எல்லாம் அவங்க தான். சரியா மட்டும் அதை கண்டுக்காம போனோம்னா சமுதாயம் விளங்காமல் போய்விடும். அல்லாஹ் நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல மார்க்க அறிவை, தீனை தருவானாக. அன்பானவர்களே, இது மீலாது விழா. பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு அவர்கள் விட்டு சென்றதை, அவர்கள் சொல்லி சென்றதை, அவர்கள் வாழ்ந்து காட்டியதை முழுமையாக இல்லாவிட்டாலும் ஒரு சில துளிகளையாவது உங்களுடைய கவனத்திற்கு, செவிகளுக்கு, உங்கள் இதயத்தின் சிந்தனைக்கு கொண்டு வந்து தர வேண்டும் என்கிற அடிப்படையில் நாடு முழுக்க அல்ல உலகம் முழுக்க இப்படிப்பட்ட விழாக்கள் நடத்தப்படுகிறது. உம்மத்தை நேசித்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற பொருளில் நான் சில செய்திகளை சொல்ல வேண்டும். அன்பானவர்களே, நாம் எல்லாம் இந்த உலகத்தில் கடைசி நபியினுடைய கடைசி உம்மத்து. இதுக்கு பின்னாடி நபி வருவாங்களா? இல்ல. இதுக்கு பின்னாடி குர்ஆன் மாதிரி ஏதாவது வேதம் இறங்குமா? இல்ல. கடைசி நபி வந்தாகிவிட்டது, கடைசி வேதம் இறங்கி ஆகிவிட்டது. கியாமத்து வரை இருக்கிற இந்த சமுதாயத்திற்கு பெயர் என்ன தெரியுமா? உம்மத்தே முஹம்மதியா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்து. நாம் இந்த உலகத்திலே பெற்ற பாக்கியத்திலேயே பெரும் பாக்கியம் என்ன தெரியுமா? ஒன்னு குர்ஆன், இன்னொன்னு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹு அக்பர். ரசூலுல்லாஹால் தான் நமக்கு எல்லாம் கிடைத்தது. அவர்கள் இந்த உம்மத்தை கட்டமைத்தார்கள், உருவாக்கினார்கள், வளர்த்தார்கள், அதனுடைய வளர்ச்சியை குறித்து சிந்தித்தார்கள், தொலைநோக்கு திட்டங்களை விட்டு சென்றார்கள். காலம் முழுக்க கண்மூடுகிற வரை இந்த உம்மத்தை நேசித்தார்கள் என்பதை விட கண்மூடித்தனமாய் காதலித்தார்கள். பதில் என்ன தெரியுமா? கண்மூடித்தனமாய் நாம் பெருமானாரை காதலிக்கிறோம். இந்தியா முழுக்க ஒரு சர்ச்சை ஓடுகிறது, I love முஹம்மதுன்னு சொல்லலாமா அப்படின்னு. நாங்க சத்தம் போட்டு சொல்றோம், we love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்களுக்காகவே வாழ்ந்து, எங்களுக்காகவே நெறிகளை தயாரித்து, எங்களுக்கு முன்மாதிரியாய் வழிகாட்டியாய் வாழ்ந்த பெரும் தலைவர் எங்களின் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நபி நம்மளை கவனிக்கலைன்னா நாம எங்கேயோ போயிருப்போம்.
அந்த நபியால் தான் எல்லாம் கிடைத்தது. அல்லாமா பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புர்தா காவியத்தில் அழகான ஒரு வரி சொல்லுவாங்க. உண்மையின் உரைகளான வரிகள் அவை. லம்மா தஅல்லாஹு தாஇனா லி தாஅத்திஹி பி அக்ரமிர் ருசுலி குன்னா அக்ரமல் உமம். சத்தியமான வார்த்தை. பி அக்ரமிர் ருசுல், நபிமார்களுக்கெல்லாம் ஆகச் சிறந்த ஒரு நபி. அந்த நபியின் காரணத்தால் குன்னா அக்ரமல் உமம், நாம் சமுதாயங்களில் சங்கமிக்க சமுதாயமா மாறிட்டோம். வேற பிளஸ் பாயிண்ட் எல்லாம் இங்க ஒண்ணுமே இல்லை. நம்மள்ட்ட பிளஸ் பாயிண்ட் ஏதாவது இருக்கான்னா நிறைய மைனஸ் தான் இருக்கு. நம்முடைய ஒரே பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? எங்கள் நபி முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முன்னுண்டான சமுதாயங்களை கவனிக்கிற போது நமக்கு ஆயுள் கம்மி, ஆரோக்கியம் கம்மி, பலம் கம்மி, முழுக்க முழுக்க பலவீனம். ஆனா உலகத்தில் சிறந்த சமுதாயம். அது எப்படி? 900 வருஷம் வாழ்ந்தார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாமினுடைய காலம். 1000 வருஷம் வாழ்ந்தார்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாமினுடைய காலம். 600 வருஷம் வாழ்ந்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமினுடைய காலம். 300 டு 400 வாழ்ந்தார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமினுடைய காலம்.
நமக்கெல்லாம் தெரியும், இந்த உம்மத்தின் பெரும்பகுதியின் ஆயுட்காலம் நபிகள் நாயகம் சொன்னபடி 60க்கும் 70க்கும் இடையே இல்லையா? அஅமாரு மாபைன உம்மத்தி மின சித்தீன இல சபஈன். என் உம்மத்தில் பெரும்பாலான பேரின் ஆயுட்காலம் 60க்கும் 70க்கும் இடையில். 70 பிளஸ் பூரா போனஸ்ல இருக்கு. ஒன்றும் பயப்பட வேணாம், நல்லா நீண்ட ஆயுள தரணும். 70 பிளஸ் பூரா போனஸ்ல தான் ஓடிட்டு இருக்கு. இந்த உம்மத்தோட.